வணக்கம். தவெக அதிமுக கூட்டணியில் சேர்வதற்கான வாய்ப்பு உண்டா என்ற கேள்விக்கு அது பற்றி அவரிடம்தான் கேட்க வேண்டும் என நழுவியவர் பதிலளித்தார். கரூர் சம்பவத்தில் பாதிக்கப்பட்டவர்களை நடிகர் விஜய் சென்னையில் சந்திக்க இருப்பது குறித்த கேள்விக்கு தனிப்பட்ட நபர்களை பற்றி பதில் கூற முடியாது என கூறினார். அரியலூர் மாவட்டம் புதுக்குடியில் பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்பொழுது தமிழ்நாட்டை பொறுத்தவரை கூட்டணி என்பது ஒரு முக்கியமான அம்சம் மட்டும்தான். சில காலங்களில் ஏற்கப்படும் மக்கள் விரோத அரசு என வரும்பொழுது மக்கள் விரும்பாத அரியலூரில் அரங்கேறியுள்ளது மாதிரி உள்ளது. தமிழ்நாடு முழுவதும் உள்ளது. அரியலூரில் தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெறும். கூட்டணி என்பது ஒரு பேருக்கு வைத்துக் கொள்ளலாமே தவிர அதனால் வெற்றி என்பது கிடையாது. கூட்டணி முக்கியம் என்பதை சொல்ல முடியாது. திமுக கூட்டணியில் உள்ள திருமாவளவன் நாங்கள் சந்தோஷமாக இருக்கிறோம் என சொல்வதை பார்த்தால் கூட்டணியில் ஏதோ ஒரு பிளவு இருக்கிறது என்றுதானே அர்த்தம். மனசு சரியில்லாமல் இருக்கிறார்கள் என்றுதானே அர்த்தம். காங்கிரஸ் கட்சியின் மாநில தலைவர் செல்வ பெருந்தகை கூறும்பொழுது செம்பரம்பாக்கம் ஏரியை திறந்து விடுவதற்கு எங்களை அழைக்கவில்லை, தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சார்ந்தவர் என்பதால் அழைக்கவில்லை என கூறுகிறார். இதிலிருந்து சமூக நீதி எங்கே உள்ளது? இந்த ஆட்சியின் கவுண்டவுன் ஸ்டார்ட் ஆகியுள்ளது. நாட்கள் எண்ணப்பட்டு வருகின்றது. ஆட்சியின் நாட்கள் குறைக்கப்பட்டு வந்து கொண்டே உள்ளது. அதிமுக கூட்டணிக்கு தவெக வருவதற்கான பிள்ளையார் சுழி போட்டாச்சு என எடப்பாடி பழனிசாமியின் பேச்சு குறித்த கேள்விக்கு பிள்ளையார் சுழி போட்டு எந்த காரியம் செய்தாலும் நன்றாகத்தான் இருக்கும். ஆனால் அது பற்றி எங்களுக்கு எதுவும் தெரியாது. அதிமுக கூட்டணிக்கு தவெக வருவதற்கான வாய்ப்பு உண்டா என்று கேட்டபோது அதை அவர்களிடம்தான் கேட்க வேண்டும் என கூட்டணி குறித்த கேள்விக்கு நழுவியவாறு பதிலளித்தார். கரூர் சம்பவத்தில் பாதிக்கப்பட்டவர்களை சென்னையில் நடிகர் விஜய் சந்திக்க இருப்பதாக வரும் செய்தி குறித்த கேள்விக்கு ஒரு தனிப்பட்ட நபர்களை பற்றி கேள்வி கேட்கும் பொழுது அதற்கு பதில் சொல்வது என்பது முடியாது. கரூர் சம்பவத்திற்கு காரணம் திமுக அரசாங்கம்தான். நடிகர் விஜய் கரூர் சம்பவத்தில் பாதிக்கப்பட்டவர்களை சந்திக்க சென்றால் அவரது உயிருக்கு என்ன பாதுகாப்பு இருக்கிறது என கேள்வி எழுப்பினார். கரூரில் குண்டர்கள் இருக்கிறார்கள், திமுகவை சேர்ந்தவர்கள் அச்சுறுத்தி இருக்கிறார்கள், அங்கே யாருமே போக முடியாது எனவும் குற்றம் சாட்டினார். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் SP Ravichandran.
தேர்தலில் திமுக கூட்டணியை வெற்றி பெறுவதற்கு தற்போது உள்ள பாஜக அதிமுக கூட்டணி வலுவாக இருக்குன்னு நினைக்கிறீங்களா? இல்லை வேறு கட்சிகள் வருவதற்கான வாய்ப்பு உண்டா?
அதாவது தமிழ்நாட்டை பொறுத்தவரை கூட்டணி ஒரு முக்கியமான அவசியம் ஒன்று தான். அது சில காலங்கள் எடுபடும். ஒரு மக்கள் விரோத அரசு அப்படின்னு வரும்போது மக்கள் விரும்பத்தகாத நடவடிக்கைகளை இப்பொழுது அரியலூரில் அரங்கேறிக்கிற மாதிரி தமிழ்நாடு முழுவதும் இருக்குது. அப்படிங்கும்போது இன்றைக்கி அரியலூரிலே தேசிய ஜனநாயக கூட்டணி நிச்சயமாக வெற்றி பெறும். இதே மாதிரி ஒவ்வொரு பகுதியிலும் இன்றைக்கி நிலைமை மாறிக்கொண்டே வருகிறது. அதனால் கூட்டணி என்பது ஒரு பெயருக்கு வைத்துக்கொள்ளலாமே தவிர, இன்னும் சொல்லப்போனால் கலைஞர் முதலமைச்சராக இருந்தபோது எல்லா ஜாதி கட்சியிலும் ஒன்றா சேர்த்தார். எல்லா கட்சியிலையும் ஒன்றா சேர்த்து தேர்தலில் கூட்டணியில் போட்டியிட்டாங்க. ஆனால் அந்த தேர்தலில் அவங்க ஜெயிக்கவே இல்லை. அதனால் கூட்டணி ஒரு முக்கியங்கிறது சொல்ல முடியாது. இன்னும் சொல்லப்போனால் அண்ணன் திருமாவளவன் சொல்கிறாரு, கூட்டணியில் நாங்கள் சந்தோஷமாக இருக்கோம் அப்படின்னு சொல்கிறாரு.
அப்போ சந்தோஷமாக இருக்குன்னு சொன்னாலே என்ன அர்த்தம்? அது கூட்டணியில் ஏதோ விஷயம் பிளவு இருக்குன்னு தானே அர்த்தம். மனசு சரியில்லாமல் இருக்கோம்னு தானே அர்த்தம். சரி, காங்கிரஸ் கட்சியினுடைய மாநில தலைவர் மதிப்புக்குரிய செல்வ பெருந்தகை சொல்லும்போது செம்பரம்பாக்கம் ஏரியை திறந்து விடுவதற்கு எங்களை அழைக்கவில்லை, எங்களை தாழ்த்தப்பட்ட சமூகம் என்று ஒதுக்கிறார்கள் என்ற ஒரு கேள்வியை கேட்டிருக்கார். உங்களுக்கெல்லாம் தெரியும். ஆனால் அதில் சமூக நீதி எங்கே இருக்கிறது? அப்போ இவர்களெல்லாம் கூட்டணியில் இருக்கிறார்கள். கூட்டணி இருக்கிறதுக்கு நான் ஏற்கனவே சொன்னேன், இந்த ஆட்சியினுடைய கவுண்டவுன் ஸ்டார்ட் ஆகிருக்கு. இந்த ஆட்சியினுடைய கவுண்டவுன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நாட்கள் எண்ணப்பட்டிருக்கின்றன. ஆட்சியுடைய நாட்கள் குறைக்கப்பட்டு வந்து கொண்டே இருக்கிறது. அதில் கூட்டணி என்பது அவர்கள் எந்த வகையில் நீடிப்பார்கள் என்பதை அவர்களிடம்தான் நீங்கள் கேட்க வேண்டும்.
அதிமுக கூட்டணிக்கு வந்து தவெக வருவதற்கான பிள்ளையார் சொல்லி போட்டாச்சு அப்படின்னு அதிமுக பொதுச்செயலாளர் எடப்பாடி சொல்லியிருக்காங்க. அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
பிள்ளையார் சொல்லி போட்டு எந்த காரியம் செஞ்சாலும் நல்லா தான் இருக்கும். ஆனால் கூட்டணியை பற்றி எங்களுக்கு தெரியாது.
இல்லை, வருவதற்கான வாய்ப்பு உண்டா? தவெக வருவதற்கான வாய்ப்பு உண்டா?
அது நீங்கள் அவர்கள்ட்ட தான் கேட்கணும்.
அண்ணா 27ஆம் தேதி இந்த கரூர்ல உயிரிழந்தவங்க குடும்பத்தெல்லாம் வந்து சென்னையில விஜய் வந்து சந்திக்கிறதா ஒரு தகவல் இருக்குங்க. அது சரியா எப்படி பாக்குறீங்க?
அது அவர்கிட்ட தான் கேட்கணும். ஏன்னா அவங்க போய் அவங்க
இல்லை, ஒரு அரசியல் கட்சி மாநில தலைவராக நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
அதாவது சில கேள்விகளுக்கு நம்ம பதில் சொல்லணும். அரசாங்கத்தை பற்றி கேட்டால் சொல்லப்படலாம். தனிப்பட்ட நபர்களை பற்றி நம்ம கேள்வி கேட்கும்போது அதை நம்ம சொல்லுவது என்பது அது கொஞ்சம்
இல்லை, விஜய் வந்து இப்போ
அண்ணா, அவர் வந்து தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர், 41 பேர் உயிரிழந்திருக்கிறாங்க.
உங்கள் எப்படி உங்கள்
தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் அவரு.
நீங்கள் உங்கன்னு சொன்னீங்க.
தமிழக வெற்றி கழகம் தான் சொன்னேன்னா.
விஜய் வந்து ஒரு தனி மனுஷனாக இருந்தால் ஓகே, அவர் வந்து ஒரு கட்சியோட தலைவர், வருங்கால முதலமைச்சர்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதனால தான் உங்கள்கிட்ட கேட்கலாம் அந்த கேள்வி. முதலமைச்சர்.
அதாவது கரூரில் நடந்த சம்பவம் வந்து 41 பேர் இறந்து போனாங்க. அது உங்களுக்கெல்லாம் தெரியும். இதற்கெல்லாம் காரணம் திமுக அரசாங்கம். ஆனால் அன்றைக்கு 41 பேர் இறந்து போனார்கள். இன்றைக்கி அவர்கள் வரலையே நீங்கள் கேட்கலாம். திரு மதிப்புக்குரிய திரு விஜய் அவர்கள் அங்கே போனால் அவருடைய உயிருக்கு என்ன பாதுகாப்பு இருக்கிறது? கரூரிலே குண்டர்கள் இருக்கிறார்கள். திமுகவை சேர்ந்தவர்கள் அச்சுறுத்துகிறார்கள்.